ஈரானில் வெடித்தது மக்கள் புரட்சி. 12வது நாளாக தொடரும் போராட்டம். நாடு முழுவதும் இணையம் முடக்கம். வணக்கம். ஈரானில் மதகுருமார்களின் ஆட்சிக்கு எதிராக தொடங்கியுள்ள போராட்டம் இப்போது ஒரு மாபெரும் மக்கள் புரட்சியாக உருவெடுத்துள்ளது. 12வது நாளாக நீடிக்கும் இந்த போராட்டத்தால் ஈரானின் 31 மாகாணங்களும் ஸ்தம்பித்துள்ளன. இது குறித்த விரிவான தகவல்கள் இதோ. ஆம், ஈரானிய ரியால் பணத்தின் மதிப்பு வரலாறு காணாத வீழ்ச்சியை சந்தித்ததாலும் விண்ணை தொடும் விலைவாசி உயர்வினாலும் தொடங்கிய இந்த போராட்டம் இப்போது ஆட்சி மாற்றத்தை வலியுறுத்தும் அரசியலாக மாறியுள்ளது. தலைநகர் தெஹ்ரான், மஷாத் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட நகரங்களில் மக்கள் வீதிகளில் இறங்கி போராடி வருகின்றனர். போராட்டக்காரர்கள் மறைந்த முன்னாள் மன்னரின் மகன் ரெசா பஹலவி மீண்டும் வரவேண்டும் என்றும் தற்போதைய அதி உயர் தலைவர் ஆயதுல்லா அலி ஹாமனையின் ஆட்சி வீழ வேண்டும் என்றும் முழக்கமிட்டு வருகின்றனர். பாதுகாப்பு படைகளின் நடவடிக்கை மற்றும் உயிரிழப்புகள் குறித்த தகவல்கள் என்ன? நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது. மனித உரிமை அமைப்புகளின் தகவல்படி இதுவரை 45 குழந்தைகள் உட்பட குறைந்தது 45 பேர் உயிரிழந்துள்ளனர். பாதுகாப்பு படையினர் 8 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் 2270க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நிலைமையை கட்டுப்படுத்த ஈரான் அரசு நாடு முழுவதும் இணைய சேவையை முற்றிலும் முடக்கியுள்ளது. தொலைபேசி அழைப்புகளும் மற்றும் சர்வதேச விமான போக்குவரத்துகளும் பல இடங்களில் பாதிக்கப்பட்டுள்ளன. போராட்டக்காரர்களை ஒடுக்க தணிக்கை வாரியத்தைப் போலவே பாதுகாப்பு படையினருக்கும் ஈரான் அரசு கடும் உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. சர்வதேச அளவில் இதற்கு என்ன எதிர்வினைகள் வந்துள்ளன? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அமைதியான முறையில் போராடுபவர்களை ஒடுக்கினால் அமெரிக்கா தலையிட நேரிடும் என ஈரானுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியமும் ஈரானின் இந்த வன்முறை அடக்குமுறையை கண்டித்துள்ளது. ஆனால் ஈரான் அரசு இந்த போராட்டத்தின் பின்னணியில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் சதி இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளது. இணையம் முடக்கப்பட்ட நிலையிலும் ஈரானில் மக்கள் தங்களின் குரல்களை உலகிற்கு உரக்கச் சொல்லி வருகின்றனர். தற்போதைய நிலவரம் ஒரு பார்வையில். ஜனவரி 9, 2026. போராட்ட காலம் 12வது நாள். பரவியுள்ள இடங்கள் 31 மாகாணங்கள், 150க்கும் மேற்பட்ட இடங்கள். உயிரிழப்பு 45 பேர் தோராயமாக. முக்கிய நடவடிக்கை நாடு தழுவிய இணைய துண்டிப்பு மற்றும் 12 நாள் போராட்ட கட்டுப்பாடு.